இந்த தீப்பிடிக்கிற சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி பெனடெட்டோவோட கைகள் க்ளோ ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் பெனடெட்டோவோட பார்வையில ஃபியூஸ் பாக்ஸ் கூட தீப்பிடிச்சு எரிஞ்சதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்ச ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு, நான் ஒரு super hero அப்படின்னு நினைச்சு பெனடெட்டோ சந்தோஷப்பட்டாலும் நாட்கள் போக போக அவர் எந்த சக்தியை வரம்னு நினைச்சார் அதுவே அவரோட சாபமா மாறுச்சு. ஏன் அப்படின்னா பல நாள் காலையில அவர் நைட் ட்ரெஸ்ஸா போட்டிருக்கிற பைஜாமாஸ் தீ பிடிச்சதான் பெனடெட்டோ தூக்கத்துல இருந்து கண் விழிச்சார். இதனால பல முறை கடுமையான தீக்காயங்களுக்கு ஆளானார். பெனடெட்டோவுக்கு இருந்த ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அவருக்கு இருந்த பவரை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதனால இந்த மாதிரி கண்ட்ரோலே இல்லாம தீப்பிடிக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நடக்க எனக்கு ஏன்டா இந்த பவர் கிடைச்சதுன்னு சொல்லி அந்த சக்தியை வெறுக்கிற அளவுக்கு பெனடெட்டோ மன உளைச்சலுக்கு ஆளானார். இதை பார்த்த பெனடெட்டோவோட அப்பா அம்மாவும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. இந்த பிரச்சனையை எப்படியாவது கியூர் பண்ணணும்னு சொல்லிட்டு பெனடெட்டோவை மருத்துவர்கள் கிட்டையும் இயற்பியலாளர்கள் கிட்டையும் அனுப்பி வச்சாங்க. ஆனா அவங்களாலையும் இந்த அசாத்தியமான சக்தி பெனடெட்டோவோட உடம்புல இருந்து ஏன் வெளிப்படுது, எப்படி வெளிப்படுதுங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஆனா கடைசியா சித்த மருத்துவ நிபுணரான டாக்டர் டிமெட்ரியோ குரோஸ் அப்படிங்கிற ஒரு நபர் பெனடெட்டோவோட உடலை செக் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை முழுமையா நீக்க முடியலன்னாலும் பெனடெட்டோவுக்கு அவரோட பவர்ஸை கட்டுப்படுத்த சொல்லி கொடுத்ததா நம்பப்படுது. 1980கள்ல இத்தாலியன் நியூஸ் பேப்பர்ஸ்ல, புக்ஸ்ல, அப்புறம் மேகசின்ஸ்ல human டார்ச் அப்படின்னும் த ஃபயர் பாய் அப்படின்னும் ஹியூமன் ஃபிளேம் த்ரோவர் அப்படின்னும் பெனடெட்டோவை பத்தின செய்திகள் வெளியாச்சு. இன்னைக்கு பெனடெட்டோவுக்கு 50 வயசுக்கு மேல ஆயிருக்கும். ஆனா இப்ப பெனடெட்டோ எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆனா சிலர் பெனடெட்டோ இன்னும் இத்தாலியில தான் இருக்காருன்னு அவரோட பேரை மாத்தி வேற ஒரு பேர்ல வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.